ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வெயில் காலம் வந்துருச்சு, நம்ம உடம்பு நல்லா கூலாக இருக்கணும்னா நம்ம வந்து கேழ்வரகு கூழ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்துருக்கேன், எவ்வளோ அளவுகள் எடுத்திருக்கேன்னு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் வாங்க. பச்சரிசி நல்லா வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு ரெண்டு தடவை நல்லா நம்ம வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து வெயில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப அதிகமாக வேண்டாம், அரை டம்ளர் போதும். இது வந்து நுணுக்கிறதுக்கு தான் நான் போட போகிறேன். லைட்டாக மிக்சியில் போட்டு இப்படி ஒரே ஓட்டை தான் ஓட்டி நம்ம போடணும். மிக்சியில் போட பாருங்க. இது வந்து நம்ம எதுக்குன்னா, நான் இதுமாரி வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வந்து அரிசி உப்புமாவுக்கெல்லாம் நம்ம தேவைப்படும். அதனால நான் கொஞ்சம் காய வச்சே கொஞ்சம் நான் எடுத்து வச்சுப்பேன். வந்து காட்டுறேன் உங்கள்கிட்ட. மிக்சியில் ஒரே ஓட்டை தான், ரொம்ப நைஸாக ஓட்டக்கூடாதுங்க, அப்போ ரொம்ப மாவு மாரி ஆகிடும். இதேமாரி கொர கொரப்பாக ஓட்டினா தான் நம்ம வந்து அந்த கேழ்வரகு கஞ்சிக்கு நம்மளுக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் நான் ஒரு கப்பு நான் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நான் அடுப்பில் வந்து வெந்நீர் சூடு பண்ணியிருக்கேன். இந்த நுணுக்கணுள்ள அரிசியை அதை நம்ம அதில் போட்டு வேக வைக்கும். தண்ணி பாருங்கள், நான் வச்சிருக்க நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கோம். போட்டுக்கிட்டு இப்போ நம்ம வந்து அந்த கொதிக்கிற தண்ணியிலே நம்ம வந்து நம்ம மிக்சியில் அடித்தோம்ல அரிசியே, அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கெட்டி விடாத பார்த்துக்கணும். நான் வெந்த பிறகு காமிக்கிறேன் உங்ககிட்ட. அரிசி போட்டது நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. அங்கே பாருங்க, கையை வச்சாவே நமக்கு தெரியும் நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து நம்ம கூழ் வந்து நல்லா வந்து கேழ்வரகு வந்து நான் அங்கே பாருங்க லைட்டாக தண்ணி வச்சு கெட்டி இல்லாமல் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து நம்ம வந்து திட்டமாக தண்ணி வச்சுக்கணும், ரொம்பவும் தண்ணி வைக்கக்கூடாது, அப்போ தான் கெட்டி ஆகும். அங்கே பாருங்கள், நம்ம என்ன செய்யணும், அப்படியே ஊற்றிட்டே இருக்கணும். கெட்டி விடாத நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளற கிளற அங்கே பாருங்கள் நல்லா சூப்பராக நல்லா ஒரு பதமாக வந்துட்டு பாருங்க. இதேமாரி தான் கூழுக்கு நல்லா இப்படி தான் கெட்டியாக நல்லா கை விடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும், இல்லை கெட்டி விழுந்துடும். சூப்பராக ஒரு பதம் வந்துருச்சு. நான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. கூழ் நல்லா சூப்பராக செஞ்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நைட்டு செஞ்சு வச்சுதான் நம்ம காலையில தான் நம்ம வந்து மோர், வெங்காயம், பச்சை மிளகா இல்லை நமக்கு என்ன ஊறுகாய் இருக்குதோ நம்ம வச்சு நான் காலையில் சாப்பிடும்போது காமிக்கிறேன். இப்போ நம்ம என்ன செய்யணும் பாருங்க, இதே மாதிரி தான் கெட்டியாக நம்ம செஞ்சு வச்சுக்கணும். கூழ் சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக வச்சிருந்து காலையில் சாப்பிடும்போது தான் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும், பச்சை தண்ணி வச்சு இந்த ஓரங்கள்லாம் நம்ம எடுத்து கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து கையால் இப்படி தொட்டால் நம்ம கையில் ஒட்டவே கூடாது. அப்போ நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கையில் வரவே இல்லை பாருங்க. இதுதான் நமக்கு பதம். இப்போ நம்ம வந்து இதுமாரி நல்லா ஓரங்கள்லாம் நல்லா தொடச்சி வச்சுக்கிட்டு இப்போ நல்லா சுத்தமாக நல்லா க்ளீனாக இங்கே பாருங்களா, இங்கே பாருங்கள், சூப்பராக அந்த ஓரங்கள்லாம் நல்லா சரி பண்ணி நம்ம இப்போ என்ன செய்யணும்னா அழகாக மூடி போட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்து நம்ம காலையில் தான் நம்ம வந்து நான் ஓப்பன் பண்ணி நான் எப்படி கூழ் கரைசுறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நைட்டு நம்ம கூழ் செஞ்சு வச்சோம்ல, இப்போ பார்க்குவாங்க எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்கு பாருங்க, அப்படியே கெட்டியாக இருக்கு பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, அழகாக அப்படியே எடுத்து அப்படியே கேக்கு மாரி வரணும். அதுதான் கூழுக்கு வந்து நல்ல கரெக்டான பதம். இப்போ வந்து நான் அந்த கூழுக்கு நான் என்னென்ன வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டு செடியில போய் பச்சை மிளகாய் எடுத்துட்டு வரோம். கூழுக்கு மெயின் பச்சை மிளகாய் வெங்காயம் தான், செம்மையா இருக்கும். நம்ம பச்சை மிளகாய் பறிச்சு வருவாங்க.
இங்கே பாருங்கள், நம்ம செடியில் எவ்வளோ அழகாக மழை இருக்குது, மிளகா பச்சை மிளகா இருக்குது பாருங்கள். நம்ம பச்சை மிளகா நல்லா எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், நமக்கு தேவையானதை எடுத்துக்குவோம்.
பாருங்க, நம்ம வீட்டு தோட்டத்துக்காயி ரொம்ப அழகா இருக்கு பாருங்க பச்சை மிளகா. நான் பறிச்சு வந்துட்டேன். இப்போ அந்த கூழுக்கு நம்ம என்னென்ன வச்சிருக்கோன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோம். இப்போ எனக்கு மட்டும்தான் நான் சாப்பிட்றேன். ஏன்னா பசங்க இன்னைக்கு தூங்கிட்டு இருக்காங்க, லீவு அவங்களுக்கு, சாட்டர்டே சண்டே லீவு, அதனால தூங்கிட்டு இருக்காங்க. காலையில எழுப்ப வேணாம்னு அவங்கள தூங்க வச்சுட்டேன். எனக்கு மட்டும் கொஞ்சோண்டு வெங்காயம், பச்சை மிளகா, மாங்காய் ஊறுகாய், இது நம்ம வீட்டிலே போட்ட நார்த்தம் ஊறுகாய், நான் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், நார்த்தம் ஊறுகாய். அப்புறம் வந்து இதுவும் நம்ம வீட்டில் போட்டது தான், லெமன் ஊறுகாய். நான் போட்டுற வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் தயிர் வச்சுருக்கிறேன், உப்பு, தண்ணி. இப்போ எனக்கு மட்டும் தேவையானது மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம நிறையா போட்டு நம்ம வந்து கரைச்சி வைக்கக்கூடாது. நமக்கு தேவையானது அப்போ மட்டும்தான் நம்ம வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ நமக்கு வந்து எப்படி நான் ஒரு 3 கரண்டி எடுத்துப்பேன் எனக்கு மட்டும் குடிக்கிறதுக்கு. மீதெல்லாம் நம்ம அப்படியே வச்சுக்கணும். அவங்க பசங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ இல்லை ஹஸ்பண்டுக்கு எப்போ தேவைப்படுதோ நம்ம அப்போ கலக்கி கொடுத்துக்கலாம். இப்போ தேவையானது நம்ம தயிர் போட்டுக்குவோம். இது எனக்கு மட்டும்தான் போடுறேங்க. ஒருத்தவங்க போடுறதுக்கு நம்ம அப்போ மட்டும் நம்ம வந்து கலக்கிக்கிட்டால் போதும். நம்ம தேவையானது கொஞ்சம் தண்ணி, அப்புறம் உப்பு போட்டுக்குவோம். பாருங்க, நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். தயிர், தண்ணி, உப்புலாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதுதான் நம்ம கூழுக்கு பதங்க. பாருங்க, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. இதுதான் நம்ம குடிக்கிறதுக்கு பதமாக இருக்குது. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கோம். ஏற்கனவே உப்பு தயிர்லாம் போட்டு கலந்துட்டேன். இப்போ இவங்களையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யணும்னா, கூழுனா சொம்பில் தான் குடிக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, நம்ம குடிக்கிறதுக்கும் ஆசையாக இருக்கும். இந்த பாருங்க, நல்லா கரெக்டாக நான் ஒரு ஒரு வந்து வர்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன் பாருங்க, அழகாக. இது எனக்கு மட்டும் செஞ்சது. இப்போ இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, தேவைன்னா கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்கோம். மேலே தயிர் போட்டு கொஞ்சோண்டு போட்டுட்டு இப்போ வந்து நம்ம தேவையானது லெமன் வச்சுக்கோம், கொஞ்சோண்டு நார்த்தம் ஊறுகாய் வச்சுக்கோம்.
இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும். கூழ் குடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா ஃபுல்லா எனக்கு மட்டும் ஃபுல்லா போட்டுக்கிட்டேன். அப்புறம் பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்கும் பச்சை மிளகாய். இப்போ சாப்பிட்டுட்டு நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம். செடி மிளகா சூப்பரா இருக்குதுங்க. காரம் இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பரா இருக்குது. சூப்பரா இருக்குதுங்க. நல்லா குடிச்சாச்சு. பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு சூப்பரா குடிச்சிட்டேன். இதுவே எனக்கு வந்து கரெக்டாக நான் சாப்பிட்றேன்னா ஒரு சொம்பு சாப்பிட்டேன்னா மதிய சாப்பாடு தான். இதுக்கப்புறம் இடையில ஜூஸ் கீஸ் நம்ம போட்டு குடிச்சிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. வெயில் காலம் வந்துருச்சு. இது அதே போல் மீதி இருக்கிறத மீதி மீந்துச்சுன்னா அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க கேட்கும் போது இல்லை ஹஸ்பண்ட் கேட்கும் போது கூட நீங்கள் கரைச்சி கொடுத்துக்கலாம். இதே மாதிரியே கூழ் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கு மெயின் வந்து முருங்கைக்கீரை வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்னும் முருங்கைக்கீரை நான் செய்யலைங்க. இதை மட்டும் நான் எனக்கு மட்டும் தேவையானது நான் செஞ்சுக்கிட்டேன். அது கருவாடும் நல்லாயிருக்கும் சாப்பிடும்பொழுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.